வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க பள்ளத்தூர் அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறோம்ல இந்த ஓட்டு வீடு, இந்த ஓட்டு வீடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய லெஜெண்ட் வாழ்ந்த ஒரு வீடு. அதாவது நம்ம ஆச்சி மனோரமா 5 முதல்வர்களோட நடித்த ஒரே நடிகை அப்படின்னு சொல்லலாம். 5 முதலமைச்சர்களோட நடித்த ஒரே நடிகை நம்ம ஆச்சி மனோரமாவோட வாழ்ந்த வீடு. அதாவது நம்ம ஆச்சி மனோரமா பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ராஜமன்னார்குடியில தான் பிறந்திருக்காங்க. ஆனால் தாய் தந்தைக்கு ஏற்பட்ட சிறு மனக்கசப்பு காரணமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா தாயோட இங்கே வந்துடுறாங்க, காரைக்குடிக்கு வந்துடுறாங்க. காரைக்குடியில் இருக்க பள்ளத்தூர்ல இருக்க இந்த வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. 6ஆம் வகுப்பு வரைக்கும் தான் அவங்களால படிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் படிக்க முடியல. அவங்க தாய் வந்து பலகாரம் அதை வந்து வியாபாரம் செஞ்சு தான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு வராங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம மனோரமாவும் என்ன பண்றாங்க, இங்க இருக்க செட்டியார்கள் வீடுகளில் வேலையாளா போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு நடிப்பு மேலேயும் ஒரு ஆர்வம் வருது. அப்ப இங்க சுத்தி எந்த நாடகம் நடந்தாலும் போய் ஆடுறது, பாடுறது, நடிக்கிறது இந்த மாதிரியான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது SSR அவர்கள் வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா நடிக்குதே அப்படின்னு சொல்லி தன்னோட நாடக சபால சேர்த்துக்கிறாரு. அவர் வந்து அதை மனோரமாவை வச்சு படமாகவும் எடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா முதல் படம் ஏதோ ஒரு காரணங்களால வெளியில வராமலே போயிருது. அதுக்கப்புறம் மஸ்தான் அப்படின்ற ஒரு இயக்குனர் வந்து சிங்கள மொழியில முதல் முதலா மனோரமாவை வச்சு படம் எடுக்கிறாரு. அதாவது ஹீரோயினுக்கு தோழியா ஒரு கேரக்டர் கொடுத்து நடிக்க வைக்கிறாங்க. அதாவது நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருப்போம் தமிழ் தான் அவங்களோட முதல் படம்னு. ஆனா சிங்கள மொழி தான் அவங்களோட முதல் படம். அதுக்கப்புறம் ராஜேந்திரன் அப்படிங்கிறவரும் மனோரமா வச்சு படம் எடுக்கிறாங்க. ஆனாலும் அந்த படமும் பாதியிலே வெளிவரல. அதுக்கப்புறம் MR ராதாவோட நாடக சபால அவர் வந்து மனோரமா வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அதுவும் பாதியிலே வெளியில வரல. இப்படி நிறைய படங்கள் பாதியிலே வெளியில வராம வெளியில வராம அப்படியே நின்றுது. அதுக்கப்புறம் தான் நம்ம கண்ணதாசன் அவர்கள் வந்து மனோரமாவை வச்சு படம் எடுக்கிறாரு. அதுதான் மாலையிட்ட மங்கை அப்படின்ற ஒரு திரைப்படம். அந்த படத்துல தான் முதல் முதல்ல தமிழ்ல வந்து அறிமுகமாகறாங்க நம்ம மனோரமா அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் இப்படின்ட்டு எல்லா மொழிகள்லையும் கிட்டத்தட்ட 1500 படங்களுக்கு மேல நடித்த நடிகையா இருக்காங்க. அதாவது மனோரமா அவர்களோட காலகட்டத்துல பெண் நடிகைகள், அதாவது காமெடியில சொல்றேன், பெண் நடிகைகள்ன்றது அதிகமா கிடையாது. இப்பவுமே அதிகமா கிடையாது. இப்போதான் ஒரு சில பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்துல பெண்கள் வந்து காமெடி எடுத்து நடிக்கிறது அப்படின்றது ரொம்ப அரிதா இருந்த காலகட்டத்துல மனோரமா ஆச்சி வந்து நடிகர் திலகம் எப்படி இருந்தாரோ அது மாதிரி காமெடியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டாவே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில வந்து அவங்கள வந்து சின்ன பிள்ளையில வந்து பள்ளத்தூர் பாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம்.
அதுக்கப்புறம் வந்து காரைக்குடியிலே இருந்ததுனால ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டு மனோரமா ஆச்சி மனோரமா ஆச்சி அப்படின்னு பழக்கப்பட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் வாழ்ந்த வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம இங்கே இருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த இடம் எங்கே இருக்குன்னா பள்ளத்தூர்ல வந்து ஒரு மருத்துவமனை ஆப்போசிட் சந்தில் மாப்பிள்ளை விநாயகர் கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க அந்த ஓட்டு வீட்டில் தான் மனோரமா வந்து 10 ரூபா கொடைக்கூலிக்கு வந்து இங்கே வந்து தங்கியிருந்து வேலை பார்த்தாங்களாம். அப்போ 10 ரூபா கொடைக்கூலியில வந்து தங்கி வேலை பார்த்து இன்னைக்கு வந்து உலகமே அறிகிற ஒரு பிரபலமான ஒரு நடிகையாக இருக்காங்க. என்னதான் பிரபலமான நடிகையாக இருந்தாலும் இங்கே வந்து வருஷ வருஷம் இங்கே வந்து பூமலை நாயகி அம்மன் கோயில் ஒன்று இருக்கான். அங்கே வந்து வருஷ வருஷம் வந்துருவாங்களாம். தன்னோட கூட விளையாண்டு தெரிஞ்ச தோழிகள் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகக்கூடியவங்க அப்படின்றாங்க. ரொம்ப வந்து ஒரு நடிகை அப்படின்ற ஒரு பந்தாவே இல்லாத ஒரு நடிகை, பந்தா இல்லாத நடிகை அப்படி திகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதி மக்கள் எல்லாமே அவங்கள பத்தி ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தான் சொல்றாங்க. அவங்களோட இறப்புமே இன்னைக்கும் வந்து இந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நடிகை அப்படின்றத தாண்டி கலைமாமணி, பத்மஸ்ரீ, தேசிய விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, கின்னஸ் சாதனை புத்தகத்துல வந்து 1500 படங்கள் நடித்த ஒரே நடிகை அப்படின்றதுனால கின்னஸ் சாதனை பெற்ற ஒரு நடிகை. இது யாருமே பண்ணாத ஒரு அச்சீவ்மெண்ட்டு. இப்படி நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகையோட வாழ்ந்த வீட்டுக்கு நம்ம வந்து பார்த்ததுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.